முகத்தில் சுருக்கங்கள் முப்பது வயதில் ஆரம்பிக்கும். அந்த வயதில் நீங்கள் அக்கறையாக கவனம் எடுத்துக்கொண்டால் இன்னும் இருபது வருடத்திற்கு சுருக்கங்கள் வராமல் பாதுகாக்கலாம். கண்ட கிரீம்களுக்கு முப்பது வயதுக்கு மேல் குட் பை சொல்லிவிடுங்கள். எப்பொழுதாவது விசேஷம் என்றால் மேக்கப் போடலாம். தினமும் மேக்கப் போடுவதை தவிர்த்து விடுங்கள். மேலும் உங்களுக்கு முக சுருக்கங்கள் இருந்தாலும் எளிதில் குணமாக இப்பொழுது என்ன செய்யலாம் என்பதை பார்ப்போம். கோஸ் இலைகளை சாற்றை எடுத்து அத்துடன் ஈஸ்டை கலந்து ஒரு ஸ்பூன் தேன் போட்டு நன்றாக பேஸ்ட் மாதிரி கலந்து அதை முகத்தில் தடவி இருபது நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் முகத்தை கழுவுங்கள். நல்ல பழுத்த வாழைப்பழத்தை நன்றாக மசித்து அதில் ரோஸ் வாட்டரை கலந்து நன்றாக முகத்தில் தடவி மசாஜ் செய்யவும். அதை அப்படியே ஒரு மணி நேரம் காயவிட்டு வெதுவெதுப்பான நீரில் முகத்தை அலம்பவும். இது முகத்தில் இருக்கும் பருக்களை அகற்றி சருமத்தை மென்மையாக்கும். கிளிசரினும் தேனும் கலந்து ரிங்கிள்ஸ் இருக்கும் இடத்தில் தடவி கொஞ்ச நேரம் மசாஜ் செய்து இரவு பூராவும் விட்டுவிட்டு காலை அலம்பவும். முகம் இளமையாகவும் வசீகரமாகவும் மாறும். ஒரு ஸ்பூன் தேனில் கால் ஸ்பூன் கேரட் சாறு மற்றும் வேப்பிலை சாற்றினை கலந்து அதை கழுத்து சுற்றிலும் முகத்திலும் போட்டு ஒரு பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் அப்படியே காய விட்டு குளிர்ந்த நீரால் கழுவுங்கள். வாரம் ஒரு முறை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். சாத்துக்குடி சாறு ஒரு ஸ்பூன் தேன் கலந்து முகத்திற்கு திக்காக பூசி இருபது நிமிடம் கழித்து அலம்பிவிடவும். கொஞ்ச நாள் இப்படி செய்தால் முகத்தில் இருக்கும் சுருக்கங்கள் மறையும். பப்பாளி பழ சாறுடன் காய்ச்சாத சாதாரண பால் அல்லது தயிரின் மேல் இருக்கும் ஆடையை எடுத்து நன்றாக பேஸ்ட் போல் கலந்து முகத்தில் இருக்கும் சுருக்கங்கள் மீது போட்டு வந்தால் ஆரம்ப நிலையில் இருக்கும் சுருக்கங்கள் காணாமல் போகும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் செய்யவும்.